Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்னைக்கு நம்ம முடி உதிர்வை உடனே நிறுத்தி முடியை நல்லா அடர்த்தியாக கருங்கருன்னு வளர வைக்கக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கூடவே இளநரை மறைய மற்றும் முடியை நல்லா ஷைனிங்காக வச்சுக்கக்கூடிய டிப்ஸும் சேர்த்து பார்க்கலாம். நிறைய பேர் நினைப்பீங்க இல்லையா, நான் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டேன், அப்பயும் எங்களுக்கு mudi uthirvu nirkave இல்லை. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நிறைய பெண்களுக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது நல்ல ஒரு கை கண்ட பலனாக இருக்கும். எப்பேற்பட்ட முடி உதிர்வையும் நிறுத்திடும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஹோம் ரெமடி இது. இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்னைக்கு இதற்கு ஒரு கைப்பிடி போல வல்லாரைக்கீரை எடுத்திருக்கேன். இப்போ இதை 3 தடவை தண்ணியில நல்லா அலசிட்டு அதனுடைய ஈரம் எல்லாம் போகிற மாதிரி ஃபேனுக்கு கீழே வச்சு உலர்த்தி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு 25 ml போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக கூடவே 25 ml போல் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு இந்த கீரையும் அது கூட சேர்த்துடலாம். ஸ்டவ் கண்டிப்பாக மிதமான தீயில இருக்கணும். ரொம்ப வேகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய மருத்துவ குணங்கள் எல்லாமே போயிடும். அதனால எப்பவுமே மிதமான தீயில வச்சு எண்ணெயை வந்து காய்ச்சறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கீரையை போட்ட உடனே கொஞ்சம் தள்ளி நின்றுங்க. ஏன்னா அதில் சப்போஸ் ஈரம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மேலே தெறிக்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தள்ளி நின்றுக்குங்க. இந்த எண்ணெய் ரெடி ஆகிறதுக்கு உங்களுக்கு அதில் 5லிருந்து ஒரு 8 நிமிஷம் போல எடுத்துக்கும். இப்போ பாருங்க, அந்த கீரையினுடைய நிறம் வந்து மாறி அதனுடைய ஈர சலசலப்பு எல்லாமே அடங்கிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிட்டு எண்ணெயை நம்ம ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ கூடவே இது கூட ஒரு 25 ml போல கேஸ்டர் ஆயில்னு சொல்லக்கூடிய ஆமணக்கு எண்ணெய், அதாவது விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா விளக்கெண்ணெய்க்கு பதிலாக இளநரை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆம்லா ஆயில்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் எண்ணெய் சேர்க்கலாம். இல்லைன்னா வந்து பாதாம் எண்ணெய் சேர்க்கலாம். இல்லைன்னா ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு தடவை கலந்துடலாம். இதே எண்ணெயை நீங்கள் அதிகமான அளவுகளை கூட காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஈர சலசலப்பு இல்லாமல் எண்ணெயை ரெடி பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ஒரு 3 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெயை எப்போ எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். இந்த எண்ணெயை உங்களுடைய தலையில உடைய முடியோட வேர்க்கால்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு வட்ட வடிவில் ஒரு மைல்டான மசாஜ் மாதிரி பண்ணி விடுங்க. ஒரு 5லிருந்து 10 நிமிஷம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முடிகள் எல்லாத்தையுமே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சீப்பை கொண்டு தலையை வந்து மெதுவாக வந்து சீவி விடுங்க. அந்த மாதிரி சீவுறதுனால நல்ல ஒரு மைல்டு ஒரு பிளட் சர்க்குலேஷன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அந்த எண்ணெய் எல்லாமே உங்களை தலையில நல்லா வந்து உறிஞ்சப்படும். இதை வந்து 2 மெத்தடில் யூஸ் பண்ணலாம். 1 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இயற்கையான ஷாம்போ இல்லைனா வந்து ஷியக்காவோ பயன்படுத்தி தலைக்கு குளிக்கலாம். இல்லை அப்படின்னா சில பேருக்கு உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஓவர் நைட், அதாவது ஸ்ட்ரெஸ் உடல் சூடு அதிகமாக இருக்குன்னா இரவு முழுவதுமே தலையில விட்டுட்டு மறுநாள் காலையில வந்து தலைக்கு குளிக்கலாம். இரவு முழுவதும் விடுறீங்க அப்படின்னா கொஞ்சமா தலையில அப்ளை பண்ணால் மட்டும் போதும். இது நீங்கள் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 தடவையாச்சும் தொடர்ந்து ட்ரை பண்ணணும். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சொல்லிட்டு 3 தடவை தொடர்ந்து ட்ரை பண்ணும்போது ஒரே வாரத்திலே எப்பேற்பட்ட முடி உதிர்வு நிறுத்துறோம். எப்படி அந்த அளவுக்கு இது வந்து பாசிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம் காரணமாக நிறைய பேருக்கு முடி உதிர்வு இருக்கும். தலையில வந்து பொடுகு காரணமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் மகப்பேறு காலங்களில் வந்து இரும்புச்சத்து, அதாவது மகப்பேறு காலங்கள் முடிஞ்ச பிறகு நிறைய பெண்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடுகளால அதிகப்படியான முடி உதிர்வு இருக்கும். சின்ன சில பெண்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையால முடி உதிர்வு இருக்கும். இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அனைத்து தன்மையுமே இதுல இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்வை குறைபாடும் இருக்கும். அதாவது தூர பார்வை, கிட்ட பார்வை இருக்கும். அவங்கெல்லாம் இந்த எண்ணெய் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு செல்லக்கூடிய நரம்பு இருக்கு இல்லையா, அந்த நரம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய தன்மையும் இந்த எண்ணெய்க்கு உண்டு. இன்னும் சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து ரொம்பவே வறட்சியா இருக்கும் ஷாம்பு போட்டு குளிச்சதுக்கு அப்புறம். இல்லைன்னா வந்து அந்த முடி நுனிகளில் வந்து பிளவுகள் இருக்கும், ஸ்பிளிட் எண்டுன்னு சொல்லுவாங்க, அதையும் சரி செய்யும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எண்ணெய் இது. இது வந்து நம்மளோட முடி உதிர்வுக்கு மட்டும் இல்லைங்க, இது எப்பேற்பட்ட முடி உதிர்வையும் நிறுத்தி முடியை நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு, முடியை ஷைனிங்காக வச்சிருக்கிறதுக்கு, இளநரை தடுக்கிறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும், நம்மளுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும் பயன்படுது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே, ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், சிறுவர் சிறுமியர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த எண்ணெயை வந்து ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான எண்ணெய். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.